இப்போ தமிழ்நாடு சிலம்பம் பேரவை போட்டி பத்து பதினொன்று பிப்ரவரி இந்த ரெண்டு தேதிகள்ல தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அண்ட் யூனிவர்சிட்டியில, பிசிக்கல் அண்ட் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில நடந்துட்டு மேல்கோட்டையில. இப்போ இந்த போட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து மாநில அளவிலான போட்டி. இதுக்கு முன்னாடி மாவட்ட அளவிலான போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்தது. இப்போ அதுக்கப்புறம் இப்ப இந்த இரண்டு நாள் போட்டியில நேற்று பாத்தீங்கன்னா ஃபுல்லா தனித்திறமை போட்டிகள் நடந்தது. அந்த தனித்திறமை போட்டிகள்ல பதினாறு வகையான போட்டிகள் நடந்தது. ஒற்றை கம்பு, நடுங்கம்பு, இரட்டை கம்பு, ஒற்றை சுருள், இரட்டை சுருள், ஒற்றை வாள், இரட்டை வாள், வேல் கம்பு, மான் கொம்பு, அப்புறம் நெ நெடுங்கம்பு அடிமுறை, செடிக்குச்சி அடிமுறை, மான் கொம்பு அடிமுறை, வாள் கேடயம், சுத்து வரிசை, குழு விளையாட்டு, நேரடி போட்டி. இந்த பதினாறு கேட்டகரியில போட்டி பிரிச்சு வச்சிருக்கோம். ஸோ லிஸ்ட் பார்த்து படிக்கிற அளவுக்கு we have that many variety of events. So அதுக்கப்புறம் இது வந்து வயது வாரியா நடத்தணும். ஸோ கவர்மெண்ட்டும் சரி வயது வாரியா தான் நடத்துவாங்க. ஸோ அதுல நான்கு கேட்டகரி, ஐந்து கேட்டகரி. மினி சப் ஜூனியர், பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அவங்க மினி சப் ஜூனியர் கேட்டகரி இருக்காங்க. அப்புறம் சப் ஜூனியர் கேட்டகரி பதினோரு வயதுல இருந்து பதினான்கு வயது வரைக்கும் இருக்க குழந்தைகள் அந்த கேட்டகரி இருக்காங்க. அப்புறம் ஜூனியர்ஸ் பதினைந்துல இருந்து பதினெட்டு வயசு இருக்காங்க. அதுக்கப்புறம் seniors nineteen and twenty, super senior அப்போ டுவெண்ட்டி ஒன், இருபத்தோரு வயசு ஆகியும் அவங்க சிலம்பத்துல ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நிச்சயமா போட்டியிலையும் இடம் இருக்கு, சிலம்பத்திலையும் இடம் இருக்கு, ஆஹ் போட்டியிலையும் இடம் இருக்கு. ஸோ அவங்களுக்கு சூப்பர் சீனியர் கேட்டகரி இந்த உட்பிரிவுகள்ல போட்டி நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த போட்டியில பாத்தீங்கன்னா நேற்று தனித்திறமை போட்டின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து ஃபுல்லா ஸ்டிக் ஃபைட், தொடுமுறை போட்டி, பார்க்கவே அழகா இருக்கும். ஆஹ் ஸ்டிக் ஃபைட் இன்னைக்கு காம்படிஷனுக்கு செல்வ பெருந்தகை எம்எல்ஏவும் வந்திருந்தாரு. ஆஹ் அவரும் சிலம்பம் பண்ணார் ரொம்ப ஆர்வமா. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருந்தது. சிலம்பத்துக்காக வாரியம் அமைக்கணும்ன்ற கோரிக்கையும் வச்சிருக்கோம், அதையும் அவங்க நிறைவேற்றுவாங்க இந்த நம்பிக்கையில இருக்கோம். ஸோ இப்ப நம்ம சிலம்பத்துக்காக ஒரு சின்ன முயற்சி எடுக்க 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 நம்ம உலகம் நம்மளை திரும்பி பார்க்கும். கண்டிப்பா சிலம்பத்துக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஆஹ் அனைத்து விதமான தமிழ்நாடுல நடக்கிற அனைத்து விதமான போட்டிகளிலையும் தமிழ்நாடு மற்றும் இந்திய அளவிலான இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த சிலம்பம்க்கு சரியான அங்கீகாரம் கிடைத்து நம்ம பிள்ளைங்க, தமிழ்நாட்டுல இருக்க பிள்ளைங்க இன்டர்நேஷனல் லெவல்ல போய் கரெக்டான ஆஹ் முறையில மெடல் அடிச்சுட்டு வரணும் அப்படின்றது எல்லாரோட நோக்கமாவும் இருக்கு. ஆஹ் நிறைய அசோசியேஷன் இருக்கு. பட் நிறைய அசோசியேஷன் என்னதான் அவங்க பாடுபட்டாலும் ஒரு சீரா ஒரு ஸ்ட்ரக்சர்டா ஆர்கனைஸ்டு வேல அந்த அசோசியேஷன் செயல்பட்டா மட்டும்தான் அடுத்த ந- கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். ஸோ இப்போ இந்த காம்படிஷன்ல பாத்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோயம்புத்தூர், சிவகங்கை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, நாமக்கல், கரூர், ஈரோடு, சேலம், திருச்சி, கன்னியாகுமரி, திண்டுக்கல், வேலூர். ஸோ இத்தனை மாவட்டங்களும் தமிழ்நாடு சே- ஆஹ் சிலம்பம் பேரவையோட இணைந்திருக்காங்க. ஆஹ் மாணவர்கள், மாணவிகள் பங்கேற்று பரிசு வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ எங்க காம்படிஷனுக்கு சிறப்பு விருந்தினரா ஆஹ் நிறைய பேர் வந்திருக்காங்க. So one minute. So first இதோட ஆஹ் முழு ஆஹ் காரணம் வந்து த- தலைவர் அண்ணாவி ஜே ஈசன் அவர்கள், அதுக்கப்புறம் உறுதுணையா சிலம்பச் செம்மல் ஆர் முருகக்கனி ஆசான், ஆஹ் அதுக்கப்புறமா வந்து ஆஹ் இந்த போட்டிக்கு பயங்கரமா உழைத்த ஆஹ் நந்தகுமார் துணைத் தலைவர், அதுக்கப்புறம் கஜேந்திரன் ஆஹ் இணை செயலாளர், அப்புறம் பொருளாளர் சரவணன், அப்புறம் ராஜேந்திரன் துணைத் தலைவர், அப்புறம் பொதுச் செயலாளர், அவரோட பங்கு பெரிய விஷயம் உண்மையிலே அவர் கிடைச்சது. சீஃப் கெஸ்ட் எல்லாம் ஆஹ் பேசி இன்வைட் பண்ணி அவரை கூட்டிட்டு வந்தாரு. ஸோ இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. பிளஸ் கனல் கண்ணன் வரதா சொல்லியிருக்காங்க. ஆஹ் இன்னைக்கு ஸ்டண்ட் மாஸ்டர் கனல் கண்ணன் வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிலம்பத்துக்கு இந்த அளவுக்கு ஆஹ் இவ்வளோ அப்ரிசியேட் பண்றாங்க. பொலிட்டீஷியன்ஸும் சரி, இல்ல கலைத்துறையிலும் சரி, இந்த அளவுக்கு ஒரு அப்ரிசியேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி வராங்க அப்படின்றது உண்மையிலே பெரிய.